வணக்கம். ரஜினிகாந்த் தனது மகள் ஐஸ்வர்யா இயக்கியுள்ள லால்சலாம் படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளார். விஷ்ணு விஷால், விக்ராந்த் ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். கிரிக்கெட்டை மையப்படுத்தியும் அதில் இருக்கும் மத அரசியலை சொல்லும் விதமாகவும் இந்த படம் உருவாகியுள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் கபில் தேவ் இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் வருகிறார். விரைவில் திரைக்கு வரவுள்ள லால்சலாம் படத்துக்கு குவைத் நாட்டில் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. லால்சலாம் படத்தில் மதம் தொடர்பான சர்ச்சை கருத்துக்கள் இருப்பதால் குவைத்தில் திரையிட தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே ஹிருத்திக் ரோஷனின் ஃபைட்டர், மம்முட்டி ஜோதிகா நடித்த காதல் டி கோர் ஆகிய படங்களுக்கு குவைத் நாட்டில் தடை விதிக்கப்பட்டது. தமிழகத்தில் லால்சலாம் படத்தை திரையிட தடை விதிக்க கோரி சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்திலும் ஏற்கனவே புகார் அளிக்கப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. சூழ்நிலையில் ரஜினிகாந்த் நடிக்கும் லால்சலாம் படத்தின் விளம்பரம் இன்றைய செய்தித்தாள்களில் வெளிவந்துள்ளது. மொய்தீன் பாய் ஆட்டம் லோடிங் என்ற தலைப்பில் வெளிவந்திருக்கிறது. படத்தின் தேதி அறிவிக்கப்படவில்லை.